அடே ஏர்டெல்லு, நீ என்னையா பண்ணி விட்ட அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நேற்று நைட்டு யாரெல்லாம் என்னைய மாதிரி அவஸ்தைப்பட்டீங்க மிஸ்டர் குயின்ஸ்? நேற்று பார்த்தீங்க அப்படின்னா என் ஃபோன் ஒர்க்கே ஆகலைங்க. நானும் ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணுறேன், ஒரு பக்கிக்கும் போகலை. செம்ம கடுப்பாகி போச்சு. ஐயையோ என்னடா கால் போகலை போச்சு, என்னடா ஒருவேளை ஃபோனை ஏமாற்றிட்டானோ அப்படின்ட்டு. ஆக்சுவலாக ஒருத்தவங்ககிட்ட ஃபோன் கொடுத்து விட்டு தான் நாங்கள் ஃபோன் வச்சுருந்தேன். ஒருவேளை ஃபோனை வந்து ஆட்டையை போட்டு பழைய ஃபோனை நம்மகிட்ட கொடுத்துட்டானா, இல்லை சிம்மு போயிருச்சா அப்படின்ட்டு ஆயிரக்கணக்கில் அப்படியே மனுஷன் அவன் நொந்து போனான். பயவலையே நெட்வொர்க் ப்ராப்ளமா, அட்லீஸ்ட் அதை முன்கூட்டியாக சொல்லக்கூட மாட்டீங்களா? நாங்களாம் எவ்வளோ மனசளவில் நொந்து போயிருக்கோம் தெரியுமா? இதை விட ஹைலைட்டு ஜிபே போகலைன்னு அதுக்கு ஒரு புலம்பல். ஐயோ என்னங்கடா நெட்வொர்க்கை காணா நெட்வொர்க்கை காணான்னு. சரி நீ ஐயோ எனக்கு செலவு வச்சிருச்சு போல், நாளைக்கு என்னடான்னு ஃபோனை ரிப்பேர் கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக கொண்டு போய் சிம்மை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு அப்படியே மனசு நொந்து போய் இன்ஸ்டா பக்கம் போனால் நான் மட்டும் பாதிக்கப்படல, என்ன மாதிரி நூற்றுக்கணக்கில் பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கும் போது தான் என் மனசில் ரொம்ப ஒரு இருந்த பாரமும் போச்சு, ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்கிறதில்ல, சொல்லாமல் என்னத்தையாவது செஞ்சு விட்டுட்டு கடைசியில் வந்து அந்த ப்ராப்ளம் இந்த ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நம்மளையும் சும்மா இருக்கிற நம்மளையும் வந்து எதையாவது பண்ணி விட்டு சோதனைகளுக்கு உள்ளாக்கிடுறாங்க. தயவு செஞ்சு இனிமேல் வந்து நெட்வொர்க்கை பிடுங்குறதா இருந்தாலும் சரி, கேபிளை பிடுங்குறதா இருந்தாலும் சரி, சன் டைரக்டை பிடுங்குறதா இருந்தாலும் சரி, கரண்ட்டை பிடுங்குறதா இருந்தாலும் சரி, இப்படி எதை பிடுங்குறதா இருந்தாலும் எங்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க. நாங்கள் வேணாம்னா சொல்ல போகிறோம்? சொன்னால் மனசளவில் தைரியமாக இருப்போம்ல. அன்னைக்கு இப்படி தான் சன் டைரக்ட்காரன் கொஞ்சம் 2 நாளாக சேனலை ஆஃப் பண்ணி போட்டிருந்தான். நானும் பிளாக் அண்ட் ஒயிட்டாக தெரியுதுன்னு டிவிக்காரனை கூப்பிட்டு இது பண்ணால் அவன் டிஸ்பிளே போச்சு, டிஸ்பிளே மாற்றுங்கன்ட்டான். வெறுத்து போய் அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது சன் டைரக்ட்காரன் ஆஃப் பண்ணி போட்டிருக்கான்னு. அட பாவியலா, என்னடா என்ன நீங்கள் வாட்டு என்னத்தையாவது பண்ணி விட்டுட்டு போயிடுறீங்க, நாங்கள் கடந்து அவதிப்படுற மாதிரி இருக்குது. எதை செஞ்சாலும் சொல்லிட்டு செய்யுங்க, நாங்கள் வேணாம்னா செய்ய சொல்ல போகிறோம்? சொல்லாமல் நீங்கள் வாட்டு செஞ்சு விட்டு அவன் வயிற்றுல புளிய கரைக்குதா இல்லை? இந்நேரம் நான் டிஸ்பிளேக்கு வேலை வாக்க கொடுத்துருந்தா என் நிலமை என்ன இருக்குது? அவன் எத்தனை இன்ச்சு டிவின்னு கேட்கும் போதே தெரியும். 45 இன்ச்சுன்னு சொன்னோடனே அப்படியா ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கக்கா அந்த பார்த்துருவோம் அப்படின்னா. இந்நேரம் கொடுத்துருந்தேன்னா நான் எவன் 15,000 20,000 அழுதுருக்குது, நீயே சொல்லுங்கள் பார்ப்போம். எதை செஞ்சாலும் தயவு செஞ்சு சொல்லிட்டு செய்யுங்க, சரியா?